RSS BJP சங்கிகளுக்கு வெகுஜன மக்கள் மத்தியில் வெறுப்பை விதைக்கிறது, அவங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடுறது, அதன் மூலமாக அரசியல் ஆதாயத்தை அடையிறது, இதை தவிர வேற ஒரு வெங்காயமும் தெரியாதுங்கிறதுக்கு பிரதமர் மோடியோட சமீபத்திய பீகார் தேர்தல் பிரச்சார வெறுப்பு பேச்சே ஒரு மிகச்சிறப்பான உதாரணம். அந்த கேவலமான பேச்சை நீங்களும் கேட்டிருப்பீங்க. அதாவது 2 நாளைக்கு முன்னாடி பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசின மோடிஜி, தமிழ்நாட்டில் இருக்கிற பீகாரிகளையெல்லாம் திமுக காரங்க துன்புறுத்துறாங்க, அதே மாதிரி கர்நாடகா, தெலுங்கானா இங்க இருக்கிற பீகாரிகளெல்லாம் அங்க இருக்கிற காங்கிரஸ்காரங்க துன்புறுத்துறாங்க, இதெல்லாம் அநியாயம், அக்கிரமம். ஸோ பீகாரிகள் பீகாரில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுறது ஒன்று தான் உங்களுக்கு இருக்கிற வழி அப்படின்னு போகிற போக்கில் ஒரு வெறுப்பு விச பிட்டை போட்டு விட்டு போயிட்டாரு. அடிப்படையில் பிஜேபியோட அரசியலுங்கிறது பாய்களை காட்டி பயமுறுத்தி ஓட்டு வாங்குறது, அது மட்டும்தான் அவங்களுடைய அடிப்படை முழு முதற் நோக்கம். ஆனால் அதை மட்டுமே வச்சு இனிமேல் ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிற முடிவுக்கு அவங்க போன வருஷமே வந்துட்டாங்க. ஏன்னா கடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே அவங்க முழுக்க முழுக்க முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரத்தை தான் பண்ணாங்க. அதில் அவங்களுக்கு முழுமையான பலன்லாம் கிடைக்கல, மெஜாரிட்டி கிடைக்கல. ஸோ இனிமேலும் பாய்களை மட்டுமே காட்டி பயமுறுத்திக்கிட்டு இருக்க முடியாது, புது புது எதிரிகளை உருவாக்கணும்னு அவங்க உருவாக்கின புது எதிரிகள் தான் தமிழர்கள், கன்னடர்கள், தெலுங்கர்கள்லாம். அப்புறம் ஒரு பிரதமரே இப்படி பேசினா இதை வேற எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அவங்களுக்கு புது புது எதிரிகள் தேவைப்படுறாங்க அவங்களோட அரசியல் வெற்றிக்காக. அடிப்படையில் இதுக்கு நம்ம ஊர் சங்கிகள் முட்டு வேற கொடுத்துக்கிட்டு திரியிறானுங்க. அதாவது மோடிஜி சொன்னது ஒட்டுமொத்த தமிழர்களையும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களையும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, திமுக காரங்க பீகாரிகளை துன்புறுத்துறாங்க அப்படின்னு தானே சொன்னாரு. இது எப்படி ஒட்டுமொத்த மக்களையும் குறிக்கிறதாக, இது எப்படி ஒட்டுமொத்த மக்களுக்கு எதிராகவும் மோடி பேசிட்டாருங்கிற மாதிரியாக அப்படின்னு நம்ம ஊர்ல இருக்கிற சில அப்பாவி சங்கிகள்லாம் முட்டு கொடுத்து திரியிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற பீகாரிகள் தாக்கப்படுறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாலே அதுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் தான் பொறுப்பாகிறாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அதுக்குள்ள அடங்குறாங்க. திமுக காரங்களும் தமிழர்கள் தான், திமுக காரங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதையெல்லாம் தாண்டி நீங்க இன்னொரு ஸ்டேட்ல போய் தமிழர்களை பத்தி பேசுறீங்கன்னாவே அது ஒட்டுமொத்த தமிழர்களையும் குறிக்கிறதா தான் ஆகும். அதாவது அங்க இருக்கிற சாதாரண பீகாரி மோடிஜியோட இந்த பேச்சை கேட்டு என்ன நினைப்பான்? அவனுக்கு திமுக தெரியுமா, அதிமுக தெரியுமா, அஜித் விஜய் தெரியுமா, சீமான் தெரியுமா, அண்ணாமலை தெரியுமா, யார் தெரியும்? இங்க இருக்கிற அரசியல் ஏதாவது அங்க இருக்கிற சாதாரண பீகாரிக்கு தெரியுமா? பொதுவா அங்க இருக்கிற பீகாரி, ஒரு சாதாரண பீகாரி மோடிஜியோட இந்த பேச்சை கேட்டு என்ன நினைப்பாருன்னா, தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு பீகார்காரங்கனாவே பிடிக்காது போல, பீகார்காரங்களுக்கு தமிழ்நாட்டில் பெரிய அநியாயமும் அக்கிரமமும் நடந்துகிட்டு இருக்குது போல, அங்க இருக்கிற தமிழ்நாட்டுக்காரங்க அத்தனை பேரும் பீகார் விரோத மனப்பான்மையில தான் இருப்பாங்க போல, நம்மளையெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது போல அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், இங்க இருக்கிற அரசியல் சூழல்லாம் அவங்களுக்கு எதுவும் தெரியாது.
அவங்க பொத்தம் பொதுவாக தமிழ்நாட்டுக்காரங்கன்னா நம்மளோட எதிரிகள், தமிழ்நாட்டுக்காரங்க நல்லவங்க கிடையாது, பீகாரிகளை அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்குவாங்க. இதை இன்னும் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா, இப்போ மோடி இங்கே வந்து இப்படி சொல்கிறாருன்னு வைங்க, அதாவது ஜப்பானில் இருக்கிற தமிழர்களுக்கெல்லாம் பாதுகாப்பே கிடையாது, அங்கே ஜப்பானில் இருக்கிற ஒரு ஆளுங்கட்சி தமிழர்களுக்கு எதிராக செயல்படுது, அவங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாருன்னு வைங்க. நாம் அதை எப்படி புரிஞ்சுக்குவோம்? ஜப்பான்காரனாவே தமிழ்நாட்டுக்காரனை பிடிக்காத போல, தமிழர் விரோத போக்கு தான் அங்கே இருக்கிற ஜப்பானியர்கள் மத்தியில் இருக்கும் போல, தமிழ்நாட்டுக்காரங்களை அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது போல அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்குவோம். ஏன்னா ஜப்பானோட அரசியல் என்ன, அங்கே எது ஆளுங்கட்சியாக இருக்குது, அங்கே இருக்கிற ஜப்பானிய அரசுக்கும் தமிழர்களுக்கும் என்ன பிரச்சனை, இதெல்லாம் நமக்கு ஏதாவது தெரியுமா? இல்லை அதை தெரிஞ்சுக்கிறதுல தான் நாம் ஆர்வம் காட்டுவோமா? மொத்தம் பொதுவாக தான் புரிஞ்சுக்குவோம். தமிழ்நாட்டுக்காரங்கனாவே ஜப்பானியர்களுக்கு ஆகாது போல அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்குவோம். இதே தான் பீகாரிகளுக்கும் இதையெல்லாம் தெரிஞ்சே தான் மோடி பண்றாரு. நம்மூர் அப்பாவி சங்கிகள் தான் இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரத்தின் விபரீதம் புரியாம வெறித்தனமா இதுக்கெல்லாம் முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறானுங்க. அடிப்படையில் இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுங்கிறது கைப்பிடி இல்லாத கத்தி மாதிரி தான். அது பிடிக்கிறவங்களையும் கிழிக்கத்தான் செய்யும். அது யாரை குத்தும், எப்படி குத்தும், எப்போ குத்தும்லாம் யாருக்குமே தெரியாது. சங்கிகள் இந்த விபரீதத்தை புரிஞ்சு இந்த மாதிரியான விஷயங்களை அணுகுனானுங்கன்னா நல்லா இருக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த பிஜேபி சங்கி கும்பல் இந்த மேட்டரை இப்போ மட்டும் பண்ணல, இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரத்தை இப்போ மட்டும் பண்ணல. இதுவே 2023 இப்போ பீகாரின் முதல்வராக இருக்கிற நிதிஷ்குமார் தான் இந்தியா அலைன்ஸை ஆரம்பத்தில் ஃபார்ம் பண்ணாரு. அப்போ நிதிஷும் அந்த கூட்டணிக்குள்ளதான் இருந்தாரு. அப்போ பீகார்ல பிஜேபி எதிர்கட்சி, நிதிஷுக்கு எதிராக இதே பிஜேபி இதே எச்ச வேலையை அப்பயும் பார்த்துச்சு. அப்போ என்ன சொல்லுச்சுன்னா, தமிழ்நாட்டில் பீகாரிகளுக்கு பெரிய அநியாயம் நடக்குது, அடிச்சு உதைக்கிறாங்க, அடிச்சு விரட்டுறாங்க, கொல்றாங்க, எல்லா அநியாயத்தையும் தமிழ்நாட்டு மக்கள் அங்கே இருக்கிற ஆளும் அரசு எல்லாம் சேர்ந்து பீகாரிகளுக்கு பண்றாங்க. இதையெல்லாம் எதையுமே கண்டுக்காம அதே திமுகவோட இந்த நிதிஷ் கூட்டு வச்சிருக்கிறாரு. நிதிஷ் அடிப்படையில் பீகார் மக்களோட விரோதி, பீகாரிகளின் விரோதின்னா அது நிதிஷ் தான். ஏன்னா பீகாரிகள் தாக்கப்படுற தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவோட நிதிஷ் கூட்டு வச்சுக்கிட்டு கூத்தடிக்கிறாரு, இது அநியாயம் அக்கிரமம்னு இதே பிரச்சாரத்தை அப்பயும் பண்ணாங்க. அப்புறமா நிதிஷ்குமார் இவங்க கூட்டணிக்குள்ளேயே வந்துட்டதுனால அமைதியாயிட்டாங்க. இப்பயும் அதே தான் நடக்குது. நிதிஷ் இவங்க கூட்டணியில் இருக்கிறதுனால நிதிஷை விட்டுட்டாங்க, நேராக திமுகவை அட்டாக் பண்றாங்க, காங்கிரஸை அட்டாக் பண்றாங்க. நம்ம ஊர் சங்கிகள்லாம் இதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம எல்லாத்துக்கும் நல்லது. மற்றபடி இந்த பிரச்சனையை மோடியுடைய இந்த கமெண்ட்டை கனிமொழி சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. இந்த லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறதும்பாங்கல்ல, அது மாதிரி அந்த அம்மா செமத்தியா ஒரே ஒரு வரி பஞ்சை வச்சு டோட்டல் மேட்ரையும் முடிச்சு விட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டில் எல்லா பீகாரிகளும் பாதுகாப்பாக தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் துன்பப்படுற ஒரே ஒரு பீகாரி ஆளுநர் RN Ravi தான். அவரை தவிர மீதி எல்லாரும் இங்கே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. மோடிஜி பீகாரிகளுக்காகலாம் ரொம்ப வருத்தப்பட வேணாம் அப்படின்னு ஒரே லைனில் அந்த அம்மா மேட்ரை முடிச்சு விட்டாங்க. இதெல்லாம் நம்மூர் சங்கிகளுக்கும் தெரியும். தெரிஞ்சு என்ன பண்ணுறது, நாய் வேஷம் போட்டால் குலைச்சி தான் ஆகணும். சங்கியா மாறினா இந்த மாதிரியான கன்றாவிகளை சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். அதனால தான் கண்டும் காணாம மாதிரி போறானுங்க.
ஏன்னா பீகாரிகள் இங்கே எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிறாங்க, இன்ஃபேக்ட் தமிழ்நாடு, கேரளா, தென் மாநிலங்கள் எல்லாத்துலேயும் மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ் வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்கன்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுவும் இப்போல்லாம் நிலைமை மெல்ல மாறுது. அதாவது பீகாரிகளால் தமிழர்களின் வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுதுங்கிறத நோக்கி அது மெல்ல ரொம்ப மெல்லமாக நகருது. அதில் பல ஆபத்துகள்லாம் இருக்குதுன்னு வைங்க. அதெல்லாம் நம்மூர் சங்கிகளுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. என்ன பண்ணுறது, அதிகாரத்தில் இருக்கிற சங்கிகள் சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற அப்பாவி சங்கிகள் அதுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறானுங்க. என்னத்தை பண்ணுறது, அரசியலில் இதெல்லாம் சாதாரணப்பான கடந்து போக வேண்டியதான். வேற என்ன பண்ணுறது, நாம் அடுத்த மேட்டருக்கு போவோம். அதாவது விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கிய அஜித், திமுகவை கதற விட்ட அஜித், அடுத்த வருஷம் விஜய் ஆட்சி அமைக்க போறது உறுதி. அதுக்கு உறுதுணையா அஜித் இப்பவே களத்தில் இறங்கிட்டாரு. அஜித்தும் விஜயும் ஒன்றிணைந்து விட்டார்கள், திமுகவை விரட்டி அடிக்க போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி அந்த பக்கம் அணில் குஞ்சுகள் சில பேர் ஆர்கசம் அடைஞ்சிட்டு கிடந்தாங்க. என்னடா இது கூத்துன்னு எட்டி பார்த்தா நடிகர் அஜித் குமார் சமீபத்தில் இந்த கரூர் ஸ்டாம்பீடு சம்பந்தமா ஒரு பேட்டியில சொன்ன ஒரு விஷயம்தான் அவனுங்களுடைய அந்த ஆர்கசத்துக்கு காரணமா இருக்குது. அதாவது அந்த ஆங்கில பேட்டியில் அஜித்குமார் என்ன சொல்றாருன்னா, இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணங்களுக்கு ஒரே ஆளை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது, அதில் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் பொறுப்பு இருக்குது, மெயினாக மீடியாக்களுக்கு அதில் பெரிய பொறுப்பு இருக்குது, ஒரே ஆளை அதில் குற்றவாளி ஆக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பொத்தம் பொதுவாக ஒரு கருத்தை சொல்கிறாரு. அதில் விஜய்ங்கிற பேரெல்லாம் அவர் குறிப்பிடவே இல்லை, பொதுவாக சொல்கிறாரு. தனிப்பட்ட ஒரு ஆளை குற்றம் சொல்கிறத விட்டுட்டு நாம் எல்லாருமே திருந்த வேண்டிய தேவை இருக்குது, இதில் எல்லாருக்கும் பங்கு இருக்குதுங்கிறது தான் அஜித் குத்து மதிப்பாக சொல்ல வந்த ஒரு விஷயம். இதை வச்சுக்கிட்டு தான் விஜய்க்கு ஆதரவாக அஜித் களமிறங்கிட்டாரு. அவ்வளவுதான், திமுக வீட்டுக்கு போறது உறுதி, அஜித்தும் விஜயும் இணைந்து அரசியல் உலகத்தையே ஆட்டி படைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி அனில் குஞ்சுகள் பரவசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்க. சரி, சின்ன பசங்க, அவர் இங்கிலீஷில் பேசியிருக்கிறாரு, இவங்களுக்கு அதனுடைய அக்யூரேட் மீனிங் எல்லாம் புரிய போறதில்ல. ஏதோ ஒரு விஷயத்துல விஜய்க்கு ஆதரவாக ஒரு கருத்து வந்துருச்சுன்னு நினைச்சு இவங்களா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. சந்தோஷப்பட்டுட்டு போட்டான். இந்த விஷயத்தை நாம தேவையான அளவுக்கு திகட்ட திகட்ட பேசிட்டோம். யாரும் விஜயை இதுல குறிப்பிட்டு குற்றமெல்லாம் சொல்லல. விஜய் எனக்கு எந்த பொறுப்பும் இல்லைன்னு விலகி போனார்ல, அதுதான் விமர்சனத்துக்கு உள்ளான விஷயமே. அதுக்காக தான் நம்ம உட்பட இன்னும் பல பேர் விஜயை இன்னைக்கு வரைக்கும் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, ஏதோ ஒரு வகையில் இவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, இருந்துட்டு போட்டோம். இதையெல்லாம் தாண்டி அதே பேட்டியில அஜித் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது சினிமாக்காரங்க நடத்துகிற இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் தான் இந்த மாதிரி உயிரிழப்புகள்லாம் ஏற்படுது, அதை நம்ம கவனித்து பார்க்கணும். சினிமாக்காரங்களை எதுக்கு தேவையில்லாமல் இப்படி கடவுள் மாதிரியே பில்டப் பண்ணி கொண்டாடுறீங்க, அப்படி ரசிச்சுக்கிட்டு திரியிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சினிமா பார்த்தீங்களா, ரசிச்சிங்களா, அதோட நீங்கள் யாரோ நான் யாரோங்கிற மாதிரி போக இந்த சமூகம் என்னைக்கு பழகுதோ அப்போ தான் இதெல்லாம் தவிர்க்கப்படுங்கிற மாதிரியே குத்து மதிப்பா அஜித் இன்னொரு கருத்தையும் சொல்கிறாரு. அதாவது அடிப்படையில் சினிமாக்காரங்க பொதுவாக இப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மூலதனம்ங்கிறதே வெகுஜனம் தங்களை கடவுள் மாதிரி பார்க்கணும். நாம் நிழல் ஹீரோங்கிறத தாண்டி நிஜத்துலேயும் நாம் அப்படிதான் வெகுஜன மக்கள் நம்பணும். அப்போ தான் நம்ம சினிமா பொழப்பு ஓடுங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம், நம்பிக்கை எல்லாமே. அதில் ஓரளவுக்கு உண்மையும் இருக்குது. ஏன்னா நிழலையும் நிஜத்தையும் பிரித்து பார்த்தெல்லாம் சினிமாவை ரசிக்க முடியாது. அதில் வர்ற அத்தனையும் உண்மைங்கிற மாதிரியே அந்த 2-3 மணி நேரமாவது ஃபீல் பண்ணாதான் அதை என்ஜாய் பண்ண முடியும். அதுதான் அவங்களோட மூலதனம். அதனால் அவங்க அந்த மோட்லேயே தான் இருப்பாங்க. பெரும்பாலும் உண்மையை சொல்லவே மாட்டாங்க. ஆனால் அஜித் மாதிரியான ஆட்கள் இந்த மாதிரி உண்மைகளை அப்பப்போ சொல்றதுங்கிறது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். சும்மா சம்பிரதாயத்துக்கு சொல்றாங்களா இல்லை உணர்விலிருந்து சொல்றாங்களான்றதெல்லாம் வேற விஷயம். உண்மையை சொல்றாங்கல்ல, அதை நாம் வரவேற்கணும். இப்போ ரஜினிக்கும் அரசியல் ஆசையெல்லாம் இருந்தது, அவருக்கும் தமிழ்நாட்டை ஆளணும்னெல்லாம் ஆசை இருந்தது தான். ஆனால் அவர் குறைஞ்சபட்ச நேர்மையோட அரசியலில் தான் ஒரு வெத்து வேட்டுங்கிறத ஒத்துக்கிட்டு தமிழ்நாடு நான் என்ன, இந்த சமூகம் எங்கிருந்து எங்கே வந்திருக்குது, அதுக்கு இங்கே அரசியல் ரீதியாக என்ன வேலைகள்லாம் நடந்திருக்குது, அதுக்கு இங்கிருந்த அரசியல் தலைவர்கள்லாம் என்ன மாதிரி வேலைகள் பார்த்துருக்குறாங்க, இதெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாது. நாம் ஒரு சினிமா நடிகன், நமக்கு அவ்வளோதான், நமக்கு ஒரு பிரபலம் இருக்குது, அவ்வளவுதான். அதை அரசியல் மூலதனமாக்கி இவங்களை ஆளணும்னு ஆசைப்படுறதெல்லாம் அயோக்கியத்தனம்ங்கிறத ஒத்துக்கிட்டு குறைஞ்சபட்ச நேர்மையோட கடைசி வரைக்கும் தன் வாழ்க்கையை ரஜினி கழிச்சாரு. இதைத்தான் இந்த மாதிரியான நேர்மையை தான் இந்த மாதிரியான அஜித்து ரஜினி கிட்ட இருக்கிற இந்த மாதிரியான குறைஞ்சபட்ச அரசியல் நேர்மையை தான் நம்ம எல்லா சினிமாக்காரங்கிட்டையும் எதிர்பார்க்குறோம். ஆனால் அந்த குறைஞ்சபட்ச நேர்மை கூட இந்த வெத்து வேட்டு விஜய்கிட்ட இல்லை. இப்போ விஜயின் ரசிகர்களுக்கு வேணும்னா விஜயுடைய உண்மையான கெப்பாசிட்டி என்னங்கிறது தெரியாமல் இருக்கலாம். அவங்க வேணும்னா நிழலுக்கு நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாம விஜய் திரையில பண்றதையெல்லாம் நேரில் பண்ணி தள்ளிடுவாரு, அறுத்து தள்ளிடுவாரு, புடுங்கி நட்டுருவாருலாம் அவங்க நம்பிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் விஜய்க்கு உண்மை தெரியும் தானே. நாம ஜஸ்ட் ஒரு நிழல் ஹீரோ, சினிமா ஹீரோ. அரசியல்ங்கிறது நம்மகிட்ட 5 பைசாவுக்கு சமமாக கூட கிடையாது. தமிழ்நாட்டோட எந்த பிரச்சனையை பற்றியும் எந்த ஆழமான புரிதலும் நமக்கு கிடையாது. நம்மகிட்ட ஒன்றுமே கிடையாது. நாம இந்த மக்களை ஆளணும்னு ஆசைப்படுறது அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனத்தின் உச்சம் அப்படிங்கிற அந்த உண்மை விஜய்க்கு தெரியும் தானே. விஜய் ரசிகர்களுக்கு தெரியுதா இல்லையாங்கிறது வேற விஷயம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விஜய் நம்மளை ஆளணும்னு ஆசைப்படுறாருன்னா இது அயோக்கியத்தனம் இல்லையா? அயோக்கியத்தனத்தின் உச்சம் இல்லையா? இப்போ ரஜினி தமிழ்நாட்டு மக்களுக்கு பண்ணின மிகப்பெரிய நல்லது என்ன நினைக்கிறீங்க? அரசியலுக்கு வராம அரசியலுக்கு வர்றேன் வர்றேன்னு சொல்லி அதை தன்னோட சினிமா லாபத்துக்கு மட்டுமே பயன்படுத்தினது தான் ரஜினி பண்ணினதுலேயே, தமிழ்நாட்டு மக்களுக்கு ரஜினி பண்ணினதுலேயே மிகப்பெரிய நல்லது. சங்கி கும்பல் ரஜினியை இழுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிச்சு. இன்ஃபேக்ட் சங்கிகள் மேலேயும் சங்கிகளின் சாஸ்திர சம்பிரதாயங்கள் மேலேயும் பெரிய அளவுக்கு ஈடுபாடு கொண்டவர் தான் ரஜினி. அதன் மேலேயெல்லாம் அவருக்கு பெரிய ஈர்ப்பெல்லாம் இருந்தது.
இருந்தாலும் சங்கிகள் வலையில நாம போய் விழறதுங்கிறது, சங்கிகளுக்காக தமிழ்நாட்டில் வேலை பார்க்கறதுங்கிறது இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கும் நாம பண்ற பெரிய துரோகம்ங்கிறது ரஜினிக்கு தெளிவாக தெரிஞ்சிருந்ததுனால தான் கடைசி வரைக்கும் சங்கிகளுக்கே போக்கு காட்டி நேக்கா எஸ்கேப் ஆயிட்டாரு. இந்தியாவையே ஆட்டையை போட்ட பிஜேபியால ரஜினியை கடைசி வரைக்கும் ஆட்டையை போடவே முடியல. ஏன்னா ரஜினிகிட்ட இருந்த அந்த குறைஞ்சபட்ச நேர்மை தான். இந்த தமிழ்நாட்டு மக்கள் தான் நமக்கு கோடான கோடி ரூபா காசை கொடுத்து பெரிய செல்வந்தராக்கி அழகு பார்த்தாங்க. அவ்வளவு புகழை கொடுத்து அவ்வளவு உயரத்தில் வச்சு நம்மளை அழகு பார்த்தாங்க. இந்த மக்களுக்கு நாம பண்ற மிகப்பெரிய நல்லதுன்னா சங்கிகள்கிட்ட சரணடையாம இருக்கிறது தான் அப்படிங்கிற அந்த புரிதலும் அவர்கிட்ட இருந்த குறைந்தபட்ச நேர்மையும் தான் தமிழ்நாட்டை காப்பாற்றிருக்குது. அந்த குறைஞ்சபட்ச நேர்மை கூட இந்த விஜய்கிட்ட கிடையாது. அதனால தான் இந்த எச்ச விஜயை பொச்சிலேயே மிதித்து விரட்டி விடணும்னு நாம தொடர்ச்சியாக சொல்கிறோம். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.